எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக tnpsc பகுதியில் இலக்கண பகுதியில் உள்ள பிழை திருத்தம், சந்தி பிழையை நீக்குதல், இந்த பகுதியில் உள்ள வல்லெழுத்து மிகும் இடங்கள் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஆ, இ என்னும் சுட்டெழுத்துக்களின் பின்னும் ஏ என்னும் வினாவெழுத்தின் பின்னும் வரும் வல்லினம் வந்து மிகும். ஆ, இ என்னும் சுட்டெழுத்துக்களின் பின்னும் ஏ என்னும் வினா வினாவெழுத்தின் பின்னும் வரும் வல்லினம் வந்து மிகும். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ஆ ப்ளஸ் பந்து அப்பந்து, ஆ ப்ளஸ் பந்து அப்பந்து. இ ப்ளஸ் கிளை இக்கிளை, இ ப்ளஸ் கிளை இக்கிளை. ஏ ப்ளஸ் சிறுவன் எச்சிறுவன், ஏ ப்ளஸ் சிறுவன் எச்சிறுவன். அடுத்து அந்த, இந்த, எந்த என்னும் சுட்டு திரிபுகளின் பின்வரும் வல்லினம் வந்து மிகும். அந்த, இந்த, எந்த என்னும் சுட்டு திரிபுகளின் பின்வரும் வல்லினம் வந்து மிகும். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா அந்த ப்ளஸ் குருவி அந்த குருவி, அந்த ப்ளஸ் குருவி அந்த குருவி. இந்த ப்ளஸ் சிறுமி இந்த சிறுமி, இந்த ப்ளஸ் சிறுமி இந்த சிறுமி. எந்த ப்ளஸ் பள்ளி எந்த பள்ளி, எந்த ப்ளஸ் பள்ளி எந்த பள்ளி. தொடர்ச்சியாக நாளைக்கு நம்ம வல்லெழுத்து மிகும் இடங்கள் வந்து பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். நாளை சந்திக்கலாம். நன்றி.